கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றான். இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா, யோசேப்பு வந்து ஒரு இடத்துல இருக்கும்போது அவனுக்கு ஒரு பாவத்துக்கான ஒரு வாசல் வருது. அந்த இடத்துல யாருமே இல்லை, அவனும் தலையாரியுடைய மனைவி தான் இருக்காங்க, யாருமே கிடையாது. அப்போ ஒரு பாவத்துக்கு எதுவாக ஒரு சூழ்நிலை வரும்போது இயேசுவை இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் பாவம் செஞ்சால் கூட யாரும் தெரிய போகிறது கிடையாது. ஆனால் யோசேப்பு என்ன சொல்லுவார்னா, நான் இந்த இதுக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து எப்படி அப்படின்னு சொல்லுவார். அப்போது அவர் யோசேப்பு என்ன நினச்சிருக்கார், நான் நிற்கேன்னா அந்த அந்த தலையாரோட மனைவி நிற்கானா மூன்றாவது யார் இருக்கா, தேவனும் என்னை பார்த்துட்ருக்கார் அப்படி சொன்னால்தான் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படின்னு சொல்லுவார். சொல்லிட்டு வெளியே வருவார். அதுக்கப்புறம் அவர் ஜெயிலில் போடுவாங்க. அப்போ இதில் என்ன தெரியுதுன்னா, நம்மளும் நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்ம வந்து தனியாக இருக்கலாம், வீட்டில் அப்பா அம்மாவோட இருக்கலாம், மனைவியோடைய பிள்ளையோட எப்படி இருக்கலாம். இல்லை இது வந்து சேர்ந்துருக்கு. தனியாக இருந்தாலும் நம்மளையும் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கார். 24/7 நம்மளை ஒரு கண்கள் பார்த்துட்டு இருக்கு, தேவன் நம்மளை பார்த்துட்டு இருக்கார் அப்படிங்கிற உணவு நமக்கு இருக்குமானால் நம்ம எல்லா பாவங்களும் விலக்கிடுவோம், எல்லா பாவங்களும் விலகிடுவோம். ஏன்னா நம்ம ஒருத்தர் கிட்ட பார்த்துட்டு இருக்காரு. தனிமை தான் நம்மளை வந்து அநேக ஒன்றில் தேவனோடு இருக்கும், இல்லை தேவனோட பாவத்துக்கு வழியாக இருக்கும். ஸோ அந்த தேவன் என்னை பார்த்துட்டு இருக்கார் அப்படி தேவ பயம் நமக்கு இருக்குமானால் நம்ம கண்டிப்பாக நம்ம எல்லா பாவங்களும் விலகிடுவோம். நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில் நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் நம்ம சார்ந்தவங்களுக்கும் அந்த தேவ பயத்தை குறித்த ஒரு அறிவை கொடுத்துட்டோம்னா, இந்த யாக்கோபு வந்து அவர் யோசேப்பு கொடுத்துட்டார் தேவ பயத்தை. நம்மளும் நம்மளுடைய பிள்ளைகளுக்கோ நம்மளுடைய சுற்றி இருக்கிறவங்களுக்கோ தேவன் நம்மளை காண்கிற தேவன் நம்மளை பார்த்துட்டு இருக்கார், என் தேவன் பார்த்துட்டு இருக்காருன்னு ஒரு அறிவை கொடுப்பானால் கண்டிப்பாக எங்கே உலகத்தில் எங்கே போனாலும் அவங்க எந்த வலது இடமும் சாயாமல் தேவனுக்கு பிரியமாக வாழ்வாங்க. தேவனும் அவர்களோடு இருப்பார். தேவன் தமது வாசந்த ஆஸ்வதிப்பாராக. ஆமென்.